அவர்களே, இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் தோழர் சிவபிரகாசம் அவர்களே, இந்த போராட்டத்தை ஆதரித்து இதை சென்னை மாநிலம் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதுமான ஒரு கோரிக்கையாக, அதை ஒரு வெற்றி கோரிக்கையாக நாம் வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரமிக்க எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் மாலை வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டம் நம் மீது ஒரு திணிக்கப்பட்ட போராட்டம். அதற்காக முதலில் எம்ஆர்எஃப் நிர்வாகத்திற்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த போராட்டத்தின் மூலமாக பெரம்பலூர் தொழிற்சாலையிலிருந்து இரண்டு தொழிற்சங்க நிர்வாகிகள் நம்மோடு கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். பெரம்பலூர் மட்டுமல்லாது பாண்டிச்சேரி, அரக்கோணம், மேடக், கங்கம்பள்ளி ஆகிய தொழிற்சங்க நிர்வாகிகளும் இந்த போராட்டத்திற்கு நேரடியாக நமக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இதன் மூலம் எம்ஆர்எஃப் நிர்வாகம் Federation அமைப்பதற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் நன்றியோடு இந்த நிர்வாகத்திற்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முதற்கண் கோரிக்கை, நம்முடைய முதற்கண் கோரிக்கை என்ன சொல்றோம்? நம்முடைய மதிப்புக்குரிய மறைந்த நிர்வாக முதலாளி மாணவ அவர்களுக்கு நாம் எல்லோருக்கும் ஒரு மிகுந்த மரியாதை இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும், ஒவ்வொரு வருடமும் அந்த இருபத்தி ஐந்து வருட முப்பத்தி ஐந்து வருட சர்வீஸ் அவார்டு கொடுக்கும் போது அவர் பெருமையோடு சொல்வார், நான் தான் டோக்கன் நம்பர் ஒன், முதல் எம்ஆர்எஃப் நிறுவனத்தினுடைய முதல் தொழிலாளி நான் தான் சொல்வார். இரண்டாவது தொழிலாளி என்னுடைய துணைவியார் என்று பெருமையோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு நிறுவனத்தை இன்று இந்தியாவில் டயர் உற்பத்தியிலே முதன்மையான நிறுவனமாகவும் உலக அளவிலே பன்னிராவது இடத்திலும் இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்திருக்கின்ற நம்முடைய அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை இப்போது இருக்கின்ற நிர்வாக இயக்குநர்கள் அதையெல்லாம் புறந்தள்ளி அதற்கு காரணமாக இருக்கின்ற ஒரு ஏணிப்படியை எட்டி உதைக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எம்ஆர்எஃப் தொழிலாளருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது நிச்சயமாக நாங்களே தீர்த்துக் கொள்வோம். எம்ஆர்எஃப் பிரச்சனை என்பது ஒரு வீரியமிக்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடிய போராட்டம் என்பதை இந்த சென்னை மாநகர மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக உணர்ந்திருக்கின்றார்கள். அப்படி நாங்கள் எங்களுடைய ஆலை சுவருக்குள்ளே நாங்கள் முடிக்கப்பட வேண்டிய இந்த பிரச்சனையை வெளி இடத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க எம்ஆர்எஃப் நிர்வாகத்தின் திமிர் பிடித்த அதிகாரிகளால் இன்றைய தினம் நிகழ்ந்தது என்பதை இந்த காலத்திலே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். எனக்கு முன்பாக பேசியிருக்கிறார்கள், பின்பாக நிறைய பேர் பேசியிருப்பதால் காலத்தின் அருமை கருதி ஒரு சிறிய உரையை மட்டும் நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். naps என்ற திட்டத்தை இன்றைய நிர்வாகம் கடந்த ஓராண்டாக நாங்கள் பொறுப்பில் இருக்கும்போது எங்களிடமும் தெரிவித்தார்கள். நான் என்ன சொல்றேன், naps என்பது சட்ட வடிவம் கிடையாது. naps என்பது சட்ட வடிவம் கிடையாது. பாராளுமன்றத்திலேயோ அல்லது வந்து நாடாளுமன்றத்திலேயோ பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அடிப்படையில், மெஜாரிட்டி அடிப்படையில் ஜனா ஓட்டெடுப்பு நடத்தி ஜனாதிபதி வந்து அதற்கு வந்து ஒப்புதல் கொடுத்த சட்டம் கிடையாது. naps என்பது ஒரு திட்டம், அவ்வளவுதான். இந்த நாப்ஸை வந்து எந்த மாநிலத்திலும் சரி எந்த தொழிற்சாலையிலும் வந்து கட்டாயப்படுத்த முடியாது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். தமிழக அரசுக்கும் நிச்சயமாக தெரியும். தமிழக அரசுடைய அரசு துறையில் இருக்கக்கூடிய தொழிலமைச்சர் அல்லது தொழிலாளர் நல ஆணையர், தொழிலாளர் செயலர் அனைவருக்குமே தெரியும். போன வருஷம் நாங்க பேசும்போது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, லேலண்ட்ல வந்து ஒத்துக்கிறாங்க, நீங்க ஏன் ஒத்துக்கூடாதுன்னு கேட்டாங்க. நாங்க என்ன சொன்னோம்னாக்க, எங்க ஏமாறாங்களோ அங்க ஏமாத்திக்கிங்க, அவ ஏமாறுறா நீ ஏமாறுன்னு எங்களாண்ட சொல்லாத. எம்ஆர்எஃப் பொறுத்தவரை தொழிலாளர் விரோத, தொழிற்சங்க விரோத கோரிக்கைகளை யாராக இருந்தாலும், நான் இன்னைக்கு நான் இருக்கலாங்க பொறுப்பு, நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், யாராக இருந்தாலும் இது குசேலரும் போன்ற மிகப்பெரிய தொழிலாளர்கள் தொழிற்சங்க தலைவராக எங்களை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் ஒருபோதும் அதற்கு அடிபணிய மாட்டோம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லியிருக்கின்றோம். இப்ப தொழிலாளர் நல வாரியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த பதினஞ்சு நாட்களாக இந்த பேச்சுவார்த்தை இழுபறித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம், உண்மையிலே தொழிலாளர் நல வாரியம் சட்ட ரீதியாக இந்த பிரச்சனை அணுகிறாளா என்பதுதான் நம்மளுடைய இருக்கிற கேள்வி. நாப்ஸை வந்து அனுமதி என்ற நாங்க கேட்கிறோம், உதாரணமா இப்படி கேட்கிறோம், திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை இருக்குங்க, அந்த தொழிலாளர் நல ஆணையர் நாப்ஸை வந்து நீங்க அமல்படுத்துன்னு சொல்லி அவர் அறிவுரை வழங்க முடியுமா? வழங்க முடியாது. ஏன்னாக்கா சட்ட வடிவம் கிடையாது. அப்போ ஒரு அரசாங்கமோ அல்லது அரசு துறை அதிகாரியோ நாப்ஸை வந்து எம்ஆர்எஃப்ல வந்து நீங்க அமல்படுத்துதா ஆகணும்ன்றத ஒரு அறிவுரையா கூட வழங்க முடியாத ஒரு சட்ட சரத்தை, ஒரு சட்டமில்லாத சரத்தை நான் மீது திணிக்கிறான்னாக்கா அதுக்கு எதுக்கு பதினஞ்சு நாள் இழுத்தடிக்க வேண்டும்? நீ எம்ஆர்எஃப் தொழிலாளி பதினாறு நாளாக ஊதியத்தை இழந்து போராடி கொண்டிருக்கின்றான். நான் கடந்த மூணு நாட்களுக்கு முன்பாக நம்ம பத்திரிகையாளர் அரங்கத்துல வந்து தோழர் ஏஎஸ் அவர்களையும் தோழர் ஜெயராமன் அவர்களையும் சந்தித்து பேசணும். நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, naps என்பது தொழிலாளருக்கு மட்டும் விரோதமானது கிடையாது. இன்னைக்கு நம்ம தொழிற்சாலை பக்கத்துல இருக்கிற என்ஃபீல்டு எடுத்துங்க, தொழிலாளர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம். கார்பண்டம் யூனிவர்சல் நூத்தி பத்து பேர், பால்மலாரி தொழிற்சாலை இருபத்தஞ்சு பேர், இந்துஜா ஃபவுண்டரி ஐநூறு பேர், பத்தாயிரம் பேர் இருந்த அசோக் லேலண்ட் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு பேர், சர்ப்ளஸ் இருநூத்தி ஐம்பது பேர் போனா எட்நூறு தொழிலாளி. அப்ப இந்த எண்ணிக்கை சுருக்கி கொண்டே இருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, தொழிற்சாலை இருக்கிறது, அமோக உற்பத்தி நடக்கிறது, ஆனால் அங்கே தொழிலாளர்கள் இல்லை, தொழிற்சங்கங்கள் இல்லைங்க. இன்னைக்கு எம்ஆர் என்ஃபீல்டு தொழிற்சங்கம் கிடையாது, பதிவு ஏற்று கேன்சல் பண்ணிட்டாங்க. அடுத்தது கார்பரேட் யூனிவர்சல் இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல அந்த தொழிற்சங்கத்தும் தொழிலாளர் இருக்க மாட்டேன், அந்த தொழிற்சங்கம் பதிவு கேன்சல் ஆகும். அடுத்தது பால்மல்லாரி, அடுத்தது கேசிபி, இப்படியே போயிட்டு இருந்ததுனாக்கா தொழிலாளரும் இருக்க மாட்டாங்க, தொழிற்சங்கம் இருக்க மாட்டாங்க. அப்ப தொழிற்சங்கம் இல்லைங்க, அப்ப தலைவர்கள் எங்க இருப்பாங்க?
தலைவர்களுக்கு அங்க வேலை இருக்கா? நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்ப இந்த போராட்டத்தை முன்கை எடுத்து ஒரு வீரத்தோட ஒரு அனைத்து தொழிற்சங்கத்தையும் நம்ம மையப்படுத்தி கொண்டு போனா நிச்சயமா கொண்டு போகணுங்க. அப்போ தொழிலாளர் கிடையாது, தொழிற்சங்கம் கிடையாது, தொழிற்சங்க தலைவருக்கு அங்க வேலை கிடையாது. அப்புறமா மைய தொழிற்சங்கம் அவங்களுக்கு எங்க வேலை இருக்கு? சிஐடி சிஐடி தொழிலாளர் தானே அங்க சிஐடி வரும், தொழிலாளர் தானே டபிள்யூடிசி வரும், தொழிலாளர் தானே அங்க ஐஎன்டிசி வரும், தொழிலாளர் தானே அங்க ஹெச்எம்எஸ் வரும், தொழிலாளர் தானே திமுக பேரவை வரும். அப்போ இது எம்ஆர்எஃப் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை. இது நாடாளுமன்றத்துல பாராளுமன்றத்துல ஓங்கி உரைக்க உரைக்கணும்னா கண்டிப்பா உரைக்கணுங்க. இன்னைக்கு எம்ஆர்எஃப் டேர்ன் ஓவர் பாருங்க, போன வருஷத்தோட இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறு கோடி லாபம் வந்திருக்கு. எப்படி லாபம் வந்திருக்கு? எம்ஆர்எஃப் நிர்வாகம் கடந்த ஈராண்டு காலமாக எந்த ஒரு தொழிற்சாலையிலும் பத்து கிளைகளிலும் எந்த ஒரு ட்ரெயினையும் கன்ஃபர்மேஷன் பண்ணலன்றதான் மிக மிக நிதர்சனமான உண்மை. திருச்சியிலிருந்து தோழர்கள் என்கிட்ட போன் பண்ணி பேசுறாங்க. நூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் ஒன்றரை வருட காலமாக ப்ரொபஷனரி பீரியட்ல இருந்தவங்க, மூன்றாண்டு கால பயிற்சி காலம் முடிந்து ஒன்றரை வருஷம் அவங்க வந்து ப்ரொபஷனரி பீரியட்ல இருந்து எப்ப நிரந்தரம் பணி நிரந்தரம் ஆகும் என்ற கனவுகளோடு கற்பனையோடு இருந்த தொழிலாளர்களை ஒரே நாள் என்ன பண்ண கூப்பிட்டு மிரட்டி நாப்ஸ்ல வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. மேடை கங்கமணியில முன்னூறு தொழிலாளர் பயிற்சியாளர்கள் வந்து ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணாங்க. மறுநாள் இந்த முன்னூறு பயிற்சியாளர் என்ன பண்ணாங்க, பணி நீக்கம் செய்தாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து நம்ம திருவொற்றியூர்ல இருக்கிற அறுபத்தோரு பயிற்சியாளர்களை பணி பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட தான் நம்ம போன வருஷம் என்ன பண்ணோம், தொழிற்தார சட்டப்படி அவங்க டிஸ்பியூட் ரைஸ் பண்ணோம். அதனாலதான் இன்னை வரைக்கும் இந்த அறுபத்தொரு தொழிலாளர் பயிற்சியாளர்களும் பணியில் இருக்கிறாங்க தான் நிதர்சனமான உண்மை. அரசாங்கம் ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. என்ன அறிவுரை கொடுக்குறாங்க? Nineteen eighty one establish act பிரகாரம் அவங்க வந்து நானூத்தி எண்பது இரண்டு வருடத்தில் நானூத்தி எண்பது நாட்கள் பணிபுரிந்தால் பணி நிரந்தரம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று எம்ஆர்எஃப் நிர்வாகத்தில் அறிவுரை வழங்கப்படுகிறது என்று தொழிலாளர் நல ஆணையர் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டாருங்க. இந்த எம்ஆர்எஃப் நிர்வாகம் மறுக்குது. நீ எம்ஆர்எஃப்ல பத்து கிளைகள்ல திருவொற்றியூர்ல மட்டும்தான் பயிற்சியாளர்களை இரண்டு வருடத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் டுவெல் த்ரீ ஒப்பந்தம் இருக்கிறதா இருக்கிறது. அந்த அந்த ஒப்பந்தம் வந்து வெறுமனெல்லாம் வந்துல்ல. நாற்பத்தி ரெண்டு நாள் போராட்டம் பண்ணி நாற்பத்தி ரெண்டு நாள் ஊதியத்தை இழந்து இரண்டு தொழிலாளர் பணி நிரந்தரம் செய்து அந்த உத்தரவை நம்ம வந்து அந்த டுவெல்த் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட்டை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா ஏழு வருஷமா அங்க பயிற்சியாளர் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. எல்லாம் கனவோடு கற்பனையோடு வரும்போது பயிற்சியாளர் இருந்தா அதுக்கப்புறம் திருமணம் ஆச்சு, பிள்ளைகளாச்சு, பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க.
இந்த பதினஞ்சாயிரம் சம்பளத்தை வச்சு அவன் இண்டிவிஜுவல் கிடையாது, அவர் குடும்ப தலைவன் ஆயிட்ட பிறகு இதை வச்சு அவன் குடும்பம் எப்படி நடத்த முடியும்? அப்ப இந்த குடும்பம் யார் தட்டி கேட்கணும்? எம்ஆர்எஃப் தொழிலாளி தட்டி கேட்டிருக்காங்க. நாங்க அதான் சொல்லிட்டோம், பூனைக்கு யார் மணி கட்டுறது இருந்தது? எம்ஆர்எஃப் தொழிலாளி, எம்ஆர்எஃப் தொழிற்சங்கம் அதை செய்திருக்கிறது என்றால் சென்னையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் எம்ஆர்எஃப் தொழிலாளருக்கு பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அரசாங்கம் என்னங்க சொல்றாங்க? நம்ம என்ன சொல்றோம்? இதுல வந்து நம்ம வந்து கட்சி வேறுபாடுலாம் சொல்றோம், நாங்க எந்த கட்சியும் சேராதவன். நம்ம என்ன சொல்றோம்? மோடி அரசு கொண்டு வராங்க, நியூ லேபர் பில்லு கொண்டு வராங்க. முப்பத்தி மூணு மாநிலத்துல அந்த பில்லு வந்து ஓகே ஆயிடுச்சுங்க. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மூணு மாநிலத்துல நம்ம வந்து அந்த ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணல. ஒரு சட்டம் வந்து அமல்படுத்தணும்னாக்கா அது ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணாதான் அது சட்டமாக்க முடியும். ஏன் பண்ணல? இது தொழிலாளர் விரோத நடவடிக்கைன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், தடுத்து நிப்பாட்டி இருக்கிற நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே முதல்வர் கல்வி வந்து மத்திய அரசாக பட்டியல இருந்தாலும் மும்மொழி கொள்கையை திணிக்கிறதால அதன் மூலம் ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதி இழப்பு ஏற்பட்டாலும் நாங்கள் இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று உறுதியாக இருக்கிறார். அதுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் மோடி அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டத்தை ஏன் தமிழ்நாட்டில் அனுமதிக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய நியாயமான தொழிலாளர்களுடைய நியாயமான கேள்வி. தமிழ்நாட்டில் நேப்ஸை அனுமதிவோம். எப்படி மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோமோ நேப்ஸை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் என்பது பாட்டாளி வர்க்கத்தின் குரலாக யாரு சொல்லணும்? நம்ம தமிழக அரசு சொல்லணும். ஆனா அங்க என்ன நடக்குது? நாங்க எல்லாருமே ஒரு முயற்சி பண்றோம். என்ன முயற்சி பண்றோம்? ஒரு சுமூகமா ஒரு சுமூகமா அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்றோம். இன்னைக்கு என்ஃபீல்டு மாதிரி எம்ஆர்எஃப் ஆகிடக்கூடாது, என்ஃபீல்டு மாதிரி அசோக் லேலண்ட் ஆகிடக்கூடாது. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் சுயநலத்தை இழந்து நாங்க பொதுநலத்தோடு நாங்க என்ன பண்றோம், இந்த போராட்ட களத்தை இருக்கிறோம். அப்ப அனைத்து தொழிலாளர்களும் நிச்சயமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக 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 எங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, இன்னும் பதினாலு நாள் சட்டசபை கூட போகுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுல எம்ஆர்எஃப் தொழிலாளர்களுடைய குரலாக அனைத்து கட்சியினரும் ஓங்கி ஒலித்த குரல் இன்னும் எங்களுக்கு காதுல ரீங்காரம் தான் கொண்டிருக்கிறது. அந்த நிலைக்கு இதை போகணுமா அப்படி முடிவு செய்ய வேண்டியது யாரு? தமிழக அரசு தாங்க. இந்த தொழிலாளர் ஆணையர் இருக்கிறாரு, அங்க கூடுதல் இணை ஆணையர் இருக்காங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இது என்ன, இது நம்ம என்ன சொல்றாங்க, தொழிலே இல்லைன்னாக்கா நாளைக்கு எப்படிங்க நலத்துறை மட்டும் இருக்கும்? எம்ஆர்எஃப் எம்ஆர்எஃப் உட்பட எல்லா தொழிற்சங்கம் naps வந்த பிறகு தொழிற்சங்கமும் இல்லை, தொழிலாளியும் இல்லை. இப்ப தொழிலாளர் நல நலத்துறை மட்டும் எங்கிருந்து இருக்கும்? அப்ப அது ஒரு அமைச்சர் எங்கிருந்து இருப்பாரு? அப்போ அடிப்படையான ஒரு சிந்தனையை நம்ம வந்து ஓங்கி ஒடுக்கி நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இல்ல கட்சி பாவம் பாவமெல்லாம் பார்க்கக்கூடாது. யாரு தவறு செய்தாலும் தவறு என்றதை நாம் என்ன பண்ணோம், அதை ஏற்றுக்கொண்டு அந்த தவறை திருத்துவதற்கான நடவடிக்கை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன்கிட்ட நம்ம வந்து பேசியிருக்கோம். அதே போல தோழர் ஏ எஸ் தோழர்கிட்ட பேசியிருக்கோம். அனைத்து தொழிற்சங்க தலைவர் ஈரா குசலன் ஐயா அவர்களிடம் நம்ம பேசியிருக்கோம். இது வந்து எம்ஆர்எஃப் தொழிலாளருக்கு மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க. ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கத்துக்குமான மிகப்பெரிய மிக கொடுமையான ஒரு நாசகரமான திட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், லேபர் கவர்மெண்ட் எப்படி இருக்குனாக்கா, நம்ம ஒரு தொழிலாளி வந்து ஸ்டாண்டிங் ஆர்டர் பிரகாரம் நடவடிக்கை தப்பு பண்ணாக்கா டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. சரி, உண்மை. ஒரு டுவெல் த்ரீ ஒப்பந்தத்தை நிர்வாகம் வந்து மீறி இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்? அதை அமுல்படுத்த சொல்றோம். அமுல்படுத்தலாக்கா செக்ஷன் இருபத்தி ஒன்பது பிரகாரம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தொழிலாளர் செயலாளருக்கு அனுமதி இருக்கு. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளவு நாள் ஆகுது? மேனேஜ்மெண்ட் ஒப்பந்தத்தை மதிக்க மாட்டேன்றான். தமிழக அரசுடைய அறிவுரையை மதிக்க மாட்டேன்றாங்க. அவங்க மேல வந்து தொழில்தார சட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பிரிவு இருபத்தி ஒன்பது படி கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்க சென்ற ஆண்டு கடிதம் கொடுத்திருக்கோம். ஏன் நடவடிக்கை எடுக்கல? நாங்களும் சொல்றோம், சரிங்க, இதை கொஞ்சம் நம்ம வந்து சாம வேத தண்டம்ன்ற மாதிரி அதை நம்ம பொறுமையா போலாம்னு சொல்லிட்டு போறோம். ஆனா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அதனால நம்ம என்ன சொல்றோம், இந்த அரசுக்கும் இல்ல அதிகாரிகளுக்கும் தமிழகத்துடைய தொழிலாளர்துறை அதிகாரிகள் மூலமாக இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுது என்றால் நிச்சயமாக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. அந்த அவப்பெயரை களைய வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு மதிப்புக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு எல்லா திட்டமே பார்த்தா வீடு தேடி தான் வருது. வீடு தேடி ஸ்டாலின், வீடு தேடி மருத்துவம், எல்லாமே வீடு தேடி வருது. ஆனா தொழிலாளர் பிரச்சனைக்கு நாங்க தெருக்கோடிக்கு வர வேண்டிய நிலையை தமிழக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் இதான் உண்மை. இதாங்க உண்மை. எல்லாமே வீடு தேடி வருது. ஆனா நாங்க தொழிலாளர் வர்க்கம் தெருக்கோடிக்கு வரணும்னாக்கா இது சரியில்லையே. அப்ப சிந்தித்து பார்க்கணும்ல. இன்னைக்கு நாலு ஐஏஎஸ் ரிட்டையர் ஆன ஐஏஎஸ் வந்து நியமிச்சிருக்காங்க தொழிலாளர்கள் எந்த மக்களுடைய குறைகளை களைவதற்கு. அதுக்கு முன்னாள் ஐஏஎஸ் அமுதா தொழிலாளர் ஆணையரா இருந்தா நான் கூட சொன்னோம், நம்ம போய் அவங்கள போய் பார்க்கலாம். அப்போ இந்த பிரச்சனையை வந்து எவ்வளவு நாள் நீடிக்கணும்னாக்கா கண்டிப்பாக நீடிக்க கூடாதுங்க. திங்கட்கிழமை கமிஷனர் முன்னல்ல சமரச பேச்சுவார்த்தை நடக்கிறது. உடனடியாக இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த கூட்டத்தினுடைய வெற்றி என்பது இப்போது நமக்கு தீர்மானித்து விட்டது. அனைத்து தொழிற்சங்கங்களும் அனைத்து மைய தொழிற்சங்கங்களும் பாகுபாடின்றி இதை நமக்கு தோல் தோல் நிற்கும் போது நிச்சயமாக இந்த போராட்டம் உளவுத்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. அதே போல தொழில்துறையிலிருந்து இங்க ஆளுங்க வந்திருக்காங்க. நம்ம எல்லாமே பார்த்தோம். நிச்சயமாக அவர்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கணும் என்றால் திங்கட்கிழமை இந்த பிரச்சனை இருக்கு. திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இது இதுக்குள்ளே இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்றால் எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் ஒரு மக்களின் போராட்டமாக இதை மாற்றக்கூடிய ஆற்றலும் அறிவும் இருக்கிறது என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆக நாங்கள் நாங்கள் கூட அந்த அரசு துறை அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்லாம் பார்த்து சந்தித்து இருக்கிறோம். சொன்னோம், ஏங்க இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அரசை வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். இந்த இந்த கூட்டத்தில் கூட அரசை வந்து நிர்பந்திக்காதீங்கன்னு சொன்னாங்க. அதாவது கட்டடமாக எழுப்பாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த நிலைக்கு எங்களை தள்ளாதீங்க தான் சொல்ல வரேன். அதனால இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை, இது பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த பிரச்சனை வந்து எழுப்பப்பட்டது யாரால? இந்த திமிர் பிடித்த நிர்வாகத்தால். அதனால இந்த பிரச்சனையை திங்கட்கிழமைக்குள்ள அதை கண்டிப்பா முடிவுக்கு வர நம்பிக்கையோடும், இந்த பிரச்சனை திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிவுக்கு வரலாக மிகப்பெரிய போராட்டமாக இது மாறும், மாறும், மாறும். எம்ஆர்எஃப் தொழிலாளருடைய போராட்டம் தோற்றதாக வரலாறு இல்லை, அதை வெற்றி பெற்றதாக வரலாறு என்பதை கூறுகின்ற வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.